நமஸ்தே. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வணக்கம் வீவர்ஸ். இன்று திருப்புகழிலிருந்து முத்தை தருபத்தி என்ற பாடலை பாட உள்ளேன். இறையருள் அனைவருக்கும் கிட்டட்டும். Muthaitharu பத்தி திருநகை அத்தி கிரை சக்தி சரவண முத்தி கொருவித்து குருபர என போதும். Muthaitharu பத்தி திருநகை அத்தி கிரை சக்தி சரவண முத்தி கொருவித்து குருபர என போதும். முக்கட்பரமர்க்கு சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முவர்க்க தமரரும் அடிபேன. முக்கட்பரமர்க்கு சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முவர்க்க தமரரும் அடிபேன. பத்து தலை தத்த கணை தொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்ட பகல் வட்ட திகரியில் இரவாக. பத்து தலை தத்த கணை தொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்ட பகல் வட்ட திகரியில் இரவாக. பத்தர் கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகு பொருள் பட்சத்தொடு ரட்சி தருவதும் ஒரு நாளே. பத்தர் கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகு பொருள் பட்சி தொடு ரட்சி தருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நித்தம் பதம் வைத்து பைரவி திக்கொட்க நடிக்க கழுகொடு கழுதாட. தித்தித்தைய ஒத்த பரிபுர நித்தம் பதம் வைத்து பைரவி திக்கொட்க நடிக்க கழுகொடு கழுதாட. திக்கு பரியட்ட பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பௌரிக்கு திரிகடக என போத. திக்கு பரியட்ட பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பௌரிக்கு திரிகடக என போத. கொத்து பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை புக்கு பிடியென முதுகூகை. கொத்து பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை புக்கு பிடியென முதுகூகை. கொட்புற்ற நட்பற்ற உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்து படவொத்த புரவல பெருமாளே. கொட்புற்ற நட்பற்ற உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்து படவொத்த புரவல பெருமாளே. Muthaitharu பத்தி திருநகை அத்திக்கிரை சக்தி சரவண முத்தி கொருவித்து குருபர என ஓதும். முட்கட்பரமர்க்கு சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து மூவர்க்க தமரரும் அடிபேன. பத்து தலை தத்த கணை தோடு ஒற்றை கிரிமத்தை பொறுதோரு பட்ட பகல் வட்ட திகரியில் இரவாக.
பத்தர் கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகு பொருள் பட்சத்தொடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தேய ஒத்த பரிபுர நித்தம் பதம் வைத்து பைரவி திக்கட்க நடிக்க கழுகொடு கழுதாட. திக்கு பரியட்ட பயிரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பவுரிக்கு திரிகடக என போத. கொத்து பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதைபுக்கு பிடி என முதுகூகை. கொட்புற்றெழ நட்பற்ற உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்த புரவல பெருமாளே.